இப்பொழுது அருமை சகோதரர் சாதிக் அவர்கள் உங்களுக்கு முன்னால் முதலாவது கேள்வி எடுத்து சொன்னார்கள். இதற்கு அடிப்படை ஒன்று விளங்க வேண்டும். இப்பொழுது பொதுவாக மிகவும் வார்த்தையை சொல்ல வேண்டுமேயானால் திமிராக முரட்டுத்தனமாக ஒரு கருத்தை மக்களுக்கு மத்தால் முன்னால் இவர்கள் எடுத்து வைக்கிறார்கள் சிலர். அதிலே அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலுடைய நேரடி கூற்றுக்கள் இருந்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். மார்க்கம் விளக்கம் என்ற அடிப்படையிலே வேறு யாரு சொன்னாலும் அதை ஏற்க வேண்டிய கட்டாயம் இல்லை. அது சஹாபாக்களே சொன்னாலும் சரியே, அது ஹலீஃபாக்களே சொன்னாலும் சரியே. இப்படி அவர்கள் பேசியும் வருகிறார்கள், எழுதியும் இருக்கிறார்கள். என்னிடத்தில் புத்தகமும் இருக்கிறது. சஹாபாக்களை பற்றி உண்டான அவருடைய அபிப்பிராயங்களை இவ்வாறு வெளிப்படுத்துகிறார்கள். அல்லாஹ் சொன்னதாக சொன்னால் எடுத்துக்கொள்ளலாம், ரசூல் சொன்னதாக சொன்னால் எடுத்துக்கொள்ளலாம். மார்க்க விளக்கம் என்ற அடிப்படையிலே சஹாபாக்கள் அத்தனை பேரும் சேர்ந்து சொன்னாலும் கூட இதை ஏற்க வேண்டிய கட்டாயம் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடை எடுத்து அதன் அடிப்படையிலே அவருடைய கொள்கைகளையும் அதனுடைய விளக்கங்களையும் இவர்கள் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைப்பாடு இருக்கிறதே இஸ்லாத்திற்கு முற்றிலும் முரணான கருத்து. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருக்கக்கூடிய வழிக்கும் முரணானது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்துடைய அடிப்படை நம்ம விளக்கி கொடுத்தார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை எப்படி விளங்க வேண்டும், யாரிடமிருந்து விளங்க வேண்டும் என்பதையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகாக எடுத்து சொன்னார்கள். அதிலே ஒரு ஹதீஸ் வருகிறது, ஹைருன்னாசி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். காலங்களில் சிறந்த காலம், தலைமுறைகளில் சிறந்த தலைமுறை மும்முறை மூன்று தலைமுறைகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த மூன்று தலைமுறையும் சிறந்தது என்று சொல்வதுடைய அடிப்படையே அந்த முக்காலத்தில் செய்யப்படக்கூடிய சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய கருத்துக்கள் அடிப்படைகளுக்குத்தான் மரியாதை உண்டு. அதற்கு அடுத்து வரக்கூடியவர்கள் ஒரு புதிய கருத்தை, இந்த முக்காலத்தில் சொல்லப்படாத அல்லது முக்காலத்திற்கு முரணான கருத்துக்களை ஒருவர் எடுத்து வைப்பார்களே ஆனால் அந்த கருத்து இஸ்லாமிய கருத்தாக அங்கீகரிக்க கூடாது என்பதை விளக்கும் பொருளாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருன்னாசி கர்னி, காலங்களில் சிறந்த காலம் நான் வாழ்ந்திருக்கக்கூடிய காலம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்திருந்த காலம் எது? நபியும் சஹாபாக்களும் இருந்த காலம். இது முதலாவது காலம். அடுத்து சொன்னார்கள் சும்மல்லதீன யலூனஹும், அதற்கு பிறகு அதை அடுத்து வரக்கூடிய காலம் காலங்களில் சிறந்த காலம். அது எந்த காலம்? சஹாபாக்களும் தாபிஈன்களும் வாழ்ந்த காலம்.
சும்மல்லதீன யலூனஹும், மூன்றாவது காலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அடுத்த காலத்தை எடுத்து சொன்னார்கள். அதற்கு அடுத்த காலம் எது? தாபிஈன்களும் தபா தாபிஈன்களும் வாழ்ந்த காலம். முதலாவது காலம் நபியும் சஹாபாக்களும் இருந்தது. இரண்டாவது சஹாபாக்களும் அவர்களை அடுத்து வந்த தாபிஈன்களும் இருந்த காலம். மூன்றாவதாக தாபிஈன்களும் தபா தாபிஈன்கள் அவர்களை அடுத்த ஜெனரேஷன். இந்த முக்காலத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த காலம் என்று சொன்னார்கள். ஹைருல் குரூன், ஹைருன் நாஸ், பல்வேறு வார்த்தைகளை கொண்டு ஹதீசுகளில் வருகிறது. அதற்கு பிறகு திருமதி ஷெரீஃபிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்ம யஃப்சுல் கிதுபு, இந்த மூன்று காலத்திற்கு பிறகுதான் பொய்கள் பரவும் என்றார்கள். புரட்டுத்தனமான கருத்துக்கள் பரப்பப்படும் என்றார்கள். பல பேர் கேட்காமலேயே சத்தியம் செய்வார்கள், வேண்டாமலேயே பொய் சாட்சி சொல்லுவார்கள், சத்தியமிட்டு தன்னுடைய கருத்துக்களை புகுத்துவார்கள், சாட்சிகள் சூறி தன்னுடைய கருத்துக்களை புகுத்துவார்கள். இதற்கு அடுத்த காலத்திலே சும்மா யாத்தி கௌமு யதசம்மனூன் ஹதீஸ்ல வருது, இந்த மூன்று காலத்திற்கு அடுத்து ஒரு கொழுப்பேறிய ஒரு கூட்டம் வரும். அவருடைய வார்த்தைகள் கொழுப்பு நிறைந்ததாக இருக்கும், பேச்சுக்கள் கொழுப்பான வார்த்தைகளாக இருக்கும், அடாவடித்தனமான கருத்துக்களை மக்களுக்கு மத்தியிலே வைப்பார்கள். எவ்வளவு தெளிவாக சொன்னார்கள் என்று சொன்னால் இந்த காலத்தை புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட அந்த கருத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த மூன்று காலத்துல எந்த கருத்து இஸ்லாமிய கருத்தாக விளக்கப்படுதோ அந்த கருத்துக்குத்தான் முஸ்லிம்களிடத்துல மரியாதை இருக்கணும். அந்த மூன்று காலங்களில் சொல்லப்பட்டதற்கு முரணாக ஒரு கருத்தை பின்னால் வரக்கூடியவர்கள் சொல்லுவார்களே ஆனால் அதற்குரிய மரியாதைகள் தரக்கூடாது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக எடுத்துச் சொல்லுகிறார்கள். அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் அழுத்தமாக சொல்லும் பொழுது, எனக்கு பின்னால் பல்வேறு கருத்து வேறுபாடுகளை நீங்கள் காணுவீர்கள். அந்த கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நேரத்திலே நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமே ஆனால் என்னுடைய வழிமுறையை, நான் காட்டியிருக்கக்கூடிய சுன்னத்தை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். வசதரா மின் பஅதி இஹ்திலாஃபன் கசீரன், பல்வேறு கருத்து வேறுபாடுகளை மக்களுக்கு மத்தியிலே காணுவீர்கள். அக்காலத்தில் ஃபஅலைக்கும் பிசுன்னதி, அந்த கருத்து வேறுபாடுகளிலிருந்து விடுபடுவதற்காக வேண்டி என்னுடைய சுன்னத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், நீங்கள் கட்டாயமாக்கிக் கொள்ள வேண்டும். அதோடு நிறுத்தியிருந்தா பிரச்சனையே இல்லை. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ சுன்னத்தில் குலஃபாயிர் ராஷிதீன், நேர்வழி பெற்ற கலீஃபாக்கள் வருவார்கள் எனக்கு பின்னால், எனது பிரதிநிதிகளாக வருவார்கள், அவர்களுடைய சுன்னத்தையும் நீங்கள் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும், பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். நல்லா செய்துக்கணும். இப்ப எல்லாருமே சொல்றாங்க குர்ஆன் ஹதீஸை தான் சொல்லணும், சஹாபாக்களுக்கு எந்த மரியாதை இல்லை, ஹலீஃபாக்களுடைய பேச்சுக்களை ஏற்க வேணுங்கிறது இல்லை. இங்க நபி சொல்றாங்க அவங்களை ஏத்துக்கிறணும், இவங்க சொல்றாங்க ஏத்துக்கிற கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கருத்து வேறுபாடு ஏற்படுமே ஆனால், ஒரு சட்டத்தை விளங்குவதில் தங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் உருவாகுமே ஆனால் அதை தேடணும். மொதல் எங்க ஹதீஸ்ல இருக்குதா, ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கா, நபியுடைய சொல் செயல் அங்கீகாரங்கள் அது வந்திருக்குதா பாக்கிறோம். அங்க கிடைக்கல. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வாலே வசுன்னத்தில் குலஃபாயிர் ராஷிதீன், எனக்கு பின்னால் எனக்கு பிரதிநிதிகளாக வரக்கூடியவர்களுடைய சுன்னத்தை பற்றி பிடியுங்கள். ரசூலுல்லாஹ் செய்ய சொல் செயல் அங்கீகாரமும் சுன்னத்து. ஹுலஃபாய ராஷிதீன்கள் அவர்களுக்கு பின்னால் வந்த ஹலீஃபாக்களுடைய அந்த நிலைப்பாடுகளையும் செயல்பாடுகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து என்ற வார்த்தையை கொண்டு சொல்றாங்க. என்னுடைய சுன்னத்தை பிடிங்க, எனக்கு பின்னால் வரக்கூடிய பிரதிநிதிகள் ஆகிய ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வல்லு அலைஹா பின் நவாஜிதி, இறுக பற்களை கொண்டு கடித்து எப்படி ஒரு பொருளை நாம் இறுக பிடிப்போமோ அது போன்று என்னுடைய சுன்னத்தையும் ஹுலஃபாக்களுடைய சுன்னத்தையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு நமக்கும் இஸ்லாத்துடைய வழிமுறைகளை எடுத்துக்கிறதுக்கு உண்டான வழியை சொல்லி கொடுத்தது. மூன்று காலத்தில் சொல்லப்படக்கூடிய கருத்து. அதிலும் குறிப்பாக ஹுலஃபாக்கள் மூலமாக வரக்கூடிய மார்க்க விளக்கங்கள். இன்னைக்கு சகோதரர் எடுத்து சொன்னாங்க, இந்த கேள்வியில சொல்லும் பொழுது தலாக்குடைய விஷயமா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன கருத்து, இன்னொன்னு ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஜும்மாவோட ஒரு பாங்கை அதிகப்படுத்திட்டாங்க. ஹஜ்ரத் உமருக்கு எங்க இருந்து அந்த அதிகாரம் வந்துச்சு, உஸ்மானுக்கு எங்க இருந்து அந்த பவர் வந்துச்சு, நபி சொல்லாததை இவர் எப்படி சொல்லலாம் இன்னைக்கு கேட்கிறாங்க. ஆனா நபி நமக்கு சொல்லி கொடுக்கிறாங்க, நான் சொல்றதை எடுத்துக்கொள்ளுங்க, என்னுடைய ஹலீஃபாக்கள் எதை தீர்ப்பாக உங்களுக்கு சொல்லுவார்களோ அதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க.
இப்ப ஹஜ்ரத் உமர் அது தராவி இருபதாக சொல்லியிருந்தாலும் சரி, தலாக்குடைய விஷயமா சொல்லியிருந்தாலும் சரி, ஹஜ்ரத் உஸ்மான் பாங்குடைய விஷயமா சொன்னாலும் இதுவாக சொன்னாலும் சரி, இது ஹலீஃபாக்குடைய புறத்திலிருந்து மக்களுக்கு எடுத்து சொல்லப்பட்ட மார்க்கம் என்று போது அதை அங்கீகரிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி இருக்கும் போது அதை மறுத்து சொல்லுவது என்பது இருக்குதே, அது மார்க்கமாக அமையாது, அது இஸ்லாமிய நடைமுறையாக வழிமுறையாக அமையாது. இப்ப கேட்கலாம், ரசூலுல்லாவுக்கு பிறகு ஹலீஃபாக்கள் வருவாங்க, எத்தனை ஹலீஃபான்னு ரசூலுல்லாஹ் மொதவே சொன்னாங்களா? கேள்வி கேட்பாங்க. எனக்கு பின்னால் ஹலீஃபாக்கள் வருவாங்க, அவர்களுடைய சொல்லை அங்கீகரிச்சுக்குங்கன்னு சொல்றீங்களே, ஹலீஃபாக்கள் யார் யாருன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போனாங்களா? பொதுவாக ஒரு யதார்த்தமான கேள்வி வரும். அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அல் ஹிலாஃபத்து பாதி ஸலாசூன சனத்தன், எனக்கு பின்னால் பிரதிநிதித்துவ ஆட்சி, என்னுடைய பிரதிநிதிகளாக வரக்கூடியவர்கள் முப்பது ஆண்டு காலங்கள் ஆட்சி செய்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபியுடைய வஃபாத்திற்கு பிறகு, நபி இந்த உலகத்தை விட்டு மறைந்ததற்கு பிறகு நபியுடைய பிரதிநிதிகளாக எத்தனை ஆண்டுகளை கணிக்க வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொன்னாங்க. அல் ஹிலாஃபத்து பாதி ஸலாசூன சனாம். நம்ம எண்ணி பார்த்தோம்னா ஹஸ்ரத் அபூபக்கர், ஹஸ்ரத் உமர், ஹஸ்ரத் உஸ்மான், ஹஸ்ரத் அலி, இந்த நாலு பேருடைய ஆட்சி காலம் இருபத்தி ஒன்பது ஆண்டு காலங்கள் ஆறு மாதங்கள் ஆகுது. அதுக்கு பிறகு ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு ஆட்சி ஒரு ஆறு மாத காலம் இருந்தது. இந்த முப்பது ஆண்டு காலத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பிரதிநிதித்துவ ஆட்சி என்று சொன்னார்கள். இந்த முப்பது ஆண்டுகளுக்கு பின்னால் வரக்கூடியது அரசோட்சி ஆகும், பிரதிநிதித்துவமாக ஆகாது. இஸ்லாமிய நடைமுறைப்படியும் அவர்கள் வாழ்க்கை நடத்தலாம், ஆட்சி செய்யவும் செய்யலாம், மாற்றமும் செய்ய முடியும். ஆனால் இந்த முப்பது ஆண்டு காலங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் நபியே உயிரோடு இருப்பதை போன்றதை கருத வேண்டும். பிரதிநிதி அதுக்குத்தான் சொல்றது. என்னுடைய பிரதிநிதி, எனக்கு ஈக்குவலாக இருப்பவர்கள், மார்க்கத்தை விளக்குவதிலே அவர்கள் என்னுடைய இடத்திலே அமர்ந்திருப்பவர்கள், அவர்கள் எதை மார்க்கமாக சொல்லுகிறார்களோ அதை அங்கீகரிக்க வேண்டும் என்ற கருத்தை தான் பல்வேறு ஹதீஸிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள். முக்காலத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை நீங்கள் கடைபிடியுங்கள் கருத்து வேறுபாடு ஏற்படும் பொழுது. அருமை சகோதரர்களே, இப்ப நபி ஏன் இவங்களுக்கு இவ்வளவு அங்கீகாரம் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய உரிமை உங்களுக்கு நமக்கு இல்லை. நபியே பார்த்து அங்கீகாரம் தர்றாங்க, இந்த எனக்கு பின்னால் இந்த மாதிரி ஹிலாஃபத்து வரும், ஹலீஃபாக்குடைய ஆட்சி வரும், அதை ஏத்துக்கணும்னு சொல்றதுக்கு பிறகு நபி மேல கொஸ்டின் எழுப்பக்கூடாது.
காரணம் பலவா இருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லாவே தெரியும், இந்த இந்த ஹலீஃபாக்குடைய ஆட்சி காலத்தில் செய்யப்படக்கூடிய முடிவு அவர்கள் வெளிப்படையாக காலல்லா கால ரசூல் என்று சொல்லாமல் இருந்தாலும் கூட நபியுடைய வழிகாட்டுதலின்படிதான் அவர்கள் தீர்ப்பு செய்வார்கள், அதற்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள் என்பதை நன்கு உணர்ந்திருந்த காரணத்தினால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு பவரை இவர்களுக்கு கொடுத்தார்கள். மார்க்கத்தை விளக்கக்கூடிய பவர், வேறு எந்த சொத்து சுகத்தை பற்றி உண்டான பங்கீடு அல்ல, இஸ்லாத்தை பற்றி விளக்கக்கூடிய மார்க்க சட்டங்களை எடுத்துச் சொல்லக்கூடிய உரிமையை ஹலீஃபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள் என்று சொன்னா அவங்க அதுக்கு பயிற்சி கொடுத்திருந்தாங்க, அந்த தகுதியை வளர்த்திருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் நீங்களும் நம்மளும் நம்முடைய முன்னோர்கள் இதுவரைக்கும் வந்த நல்லவர்கள் பெரியவர்கள் இருந்தார்களே, மார்க்கத்துக்கு அடிப்படையாக குர்ஆன், ஹதீஸ், சஹாபாக்களுடைய நடைமுறை, சஹாபாக்களுடைய வழிமுறை, அதிலும் குறிப்பாக ஹலீஃபாக்களுடைய தீர்ப்புகள், தீர்மானங்கள், இதை மார்க்கத்திற்கு அடிப்படையாக ஏற்க வேண்டும் என்ற நியதியை வகுத்து சென்றார்கள். அதை சட்டமாக ஆக்கி சென்றிருக்கிறார்கள். குர்ஆனுடைய ஆயத்து கூட நமக்கு அதைத்தான் குறிப்பிடுகிறது. வஸ்ஸாபிகூன அவ்வலூன மினல் முஹாஜிரீன் வல் அன்சார் வல்லதீன தபஊஹும் பி இஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன். இந்த நீண்ட ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், சஹாபாக்களா இருந்த முஹாஜிரீன்கள் அன்சாரிகளும் அவர்களை பின்பற்றுபவர்களும், வஸ்ஸாபிகூன அவ்வலூன் முன்னால் வந்த பெரியவர்கள் நல்லவர்கள், அவங்க யாரு? மினல் முஹாஜிரீன வல் அன்சார், முஹாஜிரீன்கள் மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து நாடு துறந்து சென்ற அகதிகள், வல் அன்சாரி வந்தவர்களை அங்கீகரித்து அவர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த அந்த நல்லவர்கள் அன்சாரிகள், உதவியாளர்கள். நாடு துறந்தவர்களுக்கும் அவர்களை வரவேற்ற இந்த இரண்டு சாராரான சஹாபாக்களும், அந்த சஹாபாக்களை யார் பின்பற்றுவார்களோ நல்ல முறையில், கள்ளம் கபடமின்றி, திருட்டுத்தனமின்றி, பொல்லாத கருத்தை சொல்லாமல், நேர்முகமாக நல்விதத்தோடு நல்ல கருத்தோடு அந்த சஹாபாக்கள் சொன்னவர்களை அவர்கள் செய்ததை யார் பின்பற்றி நடப்பார்களோ இவர்களுக்குத்தான் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் உண்டு. அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹாரு காலிதீன ஃபீஹா, இவர்களுக்குத்தான் சொர்க்கத்தை சித்தப்படுத்தி அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று திருமறையிலே அல்லாஹ்வே குறிப்பிடுகிறான். அப்ப சஹாபாக்களை பின்பற்றுறது கூடாது என்று இருந்தால் சஹாபாக்கள் சொன்ன மார்க்க தீர்ப்புகளை ஏற்கக்கூடாது, அவருடைய செயல்பாடுகளை ஏற்கக்கூடாது என்ற நிலை இருக்குமே ஆனால், சஹாபாக்களும் நம்மளும் சாதாரணவர்கள் தான், அவர்களை நம்மள் போன்றுதான் கருத வேண்டும், அவர்கள் மார்க்கம் சொல்லிவிட்ட காரணத்தினால் அதை ஏற்க வேண்டியது இல்லை என்ற கருத்து இருக்குமே ஆனால் அல்லாஹ் இத்தனை பெரும் அங்கீகாரத்தை அவர்கள் கொடுத்திருக்க மாட்டான். குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அல்லாஹ் சொன்னதை பின்பற்றுங்க, எனக்கு பின்னாங்க ரசூல் வர்றாங்க, அவங்க சொன்னதை பின்பற்றிட்டு போங்க, சஹாபாக்களை பத்தி சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. அப்ப சஹாபாக்களை பின்பற்றுறவங்களையும் அல்லாஹ் சிறப்புக்குரியவா எடுத்து சொன்னாங்கன்னு சொன்னா அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கொடுத்த அங்கீகாரத்தின்படி மார்க்கம் சொல்லக்கூடிய உரிமையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கொடுத்தார்கள். அதிலும் குறிப்பாக அந்த ஹலீஃபாக்களுக்கு, பிரதிநிதிகளுக்கு கொடுத்தார்கள். அதிலும் குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொன்னார்கள், லா அத்ரி மா பகாயி ஃபீக்கும், நான் உங்களுக்கு மத்தியிலே எவ்வளவு காலம் வாழ்ந்திருப்பேன் என்று சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களுக்கு இடையிலே எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்திருப்பேன், இன்னும் எவ்வளவு நீண்ட காலம் இருப்பேன் என்பதையும் சொல்ல முடியாது. ஆகையினாலே எனக்கு பின்னால் இதோ அமர்ந்திருக்கிறார்களே, இந்த இருவருடைய தீர்ப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இவர்கள் சொல்லக்கூடிய மார்க்க விளக்கங்களை அங்கீகரித்துக் கொள்ளுங்கள் என்று வாஷார இலா அபீ பக்ரின் வ உமர, ஹஜ்ரத் அபூபக்கர் உமரின் பக்கம் கையை காட்டி சமிக்கை செய்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்களை பின்பற்றி நடங்க, இவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அருமை சகோதரர்களே, நம்மை ரசூலுல்லாஹ் அனாதையாக விட்டு செல்லவில்லை. அவங்க போயிட்டாங்க, கண்டவன்லாம் ஹதீஸை தூக்க அவனுக்கு மண்டையில பட்டது விளக்கு அப்படிங்கிற ரீதியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை விட்டு செல்லல. அவங்க மார்க்கத்தை விளங்குவதற்குண்டான வழிமுறைகளையும் நமக்கு தெளிவாக துல்லியமாக நமக்கு வழிமுறை வரைமுறைப்படுத்தி எடுத்து சொல்லிட்டு போனாங்க. எனக்கு பின்னால் இந்த மார்க்கத்தை விளங்கக்கூடிய நிலைமை எப்படி இருக்க வேண்டும் என்று. ஆகையினாலதான் நம்முடைய முன்னோர்கள், உலமாக்கள், முஜ்தஹிதீன்கள் எல்லாருமே இந்த கருத்துல இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸுக்கு எப்படி பவர் இருக்குதோ, மதிப்பு இருக்குதோ, அதே விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்காத ஏதாவது ஒரு சட்டத்தை சஹாபாக்கள் விளக்கி சொல்வார்களே ஆனால், குறிப்பாக ஹலீஃபாக்கள் விளக்கி சொல்வார்களே ஆனால் அதை மார்க்கமாக அங்கீகரிக்க வேண்டும். அதுதான் இஸ்லாமிய நடைமுறை என்பதை இதன் மூலமாக உலமாக்கள் நமக்கு எடுத்து தெரிவிக்கிறார்கள். கிதாபுகளிலே தெல்ல தெளிவாக இது எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இல்லாமல் போகுமேயானால், சஹாபாக்களை அங்கீகரிக்காமல் குர்ஆன் ஹதீஸ் என்ற அந்த தாள்களை மட்டும் அடிப்படையாக வைத்து நாம் யோசிக்க ஆரம்பிப்போமே ஆனால், இன்னைக்கு என்ன இஸ்லாத்துடைய நிலைமை இருக்குதோ இதே நிலைமை தான் வரும் சகோதரர்களே. ஒட்டுமொத்த கருத்து வராது, முரண்பாடான கருத்துக்களை தான் நுழைப்பாங்க. இஸ்லாத்துல நான் சொல்லுவது உண்டு, தாள்களை விட ஆள்களுக்கு தான் மரியாதை.
எந்த ஆளுகளை நம்பணும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. தாள்களுக்கு அல்ல, தாள்கள்ல யாரும் எழுதிட முடியும். நான் ஜும்மாவோட பேசும்போது சொன்னேன், தாள்களை மட்டும் வச்சு நம்ம எடுக்கவே முடியாது. எழுதி வச்சுட்டாங்க கிதாபு அல்ல, கிதாப் நினைவூட்டுவதற்காக எழுதி வைக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனா ஹதீசுகளை ரசூலுல்லாஹ் ஆரம்ப காலத்துல எழுதுறதையே தடை பண்ணியிருந்தாங்க. யாரும் எழுதாதீங்கன்னா நேரடியா விளக்கம் கேளுங்க, நேரடியா விளங்குங்க, அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு எடுத்து சொல்லுங்க. இந்த ரீதியா தான் மார்க்கத்தை விளக்க சொல்லி சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க, ஒரு பயிற்சி அளித்தாங்க. லா தக்துபு அன்னி கைரல் குர்ஆனி ஷையா, குர்ஆனை மட்டும் எழுதி வைங்க, அது அல்லாத எதையும் எழுதக்கூடாது. காரணம் என்ன? எழுதி வச்சு ஹதீசுகளை தொகுத்து கொடுத்துருந்தோம்னா இன்னைக்கு ஹதீஸ் கிதாப் புகாரி, முஸ்லீம், அபூ தாவூத், திர்மிதி, நசை, இப்னு மாஜா இது போன்ற நூல்கள் வந்துச்சு. அப்படி மொழிபெயர்ப்பு வந்துச்சு. அவன் மொழிபெயர்ப்பை எடுத்து பார்க்கிறவன்லாம் அந்த ஹதீஸ் உண்மையா, எந்த சூழ்நிலையில சொல்லப்பட்டது, எந்த காலத்தில் சொல்லப்பட்டது, இதெல்லாம் மறந்துடுவான். மறந்து விட்டு அவனுக்கு தெரியவும் செய்யாது. வெறும் ஹதீசுடைய மொழிபெயர்ப்பை பார்ப்பான். அவன் பெரிய முஜ்தஹித் ஆயிடுவான், பெரிய ஆய்வாளர் ஆயிடுவான். அவன் சொந்த கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருப்பான். அப்ப விளக்கமா இருக்காது. அது ஒரு பெரிய மோசமான கருத்தை தரக்கூடிய வழிமுறையாக போயிருங்கிற காரணத்தினாலதான் சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் பயிற்சியை கொடுத்தாங்க. அதுல குறிப்பாக ஹுலஃபாக்களுக்கு கொடுத்தாங்க, அதிலும் குறிப்பாக அபூபக்கர், உமர் போன்றவர்களுக்கு கொடுத்தாங்க. அருமை சகோதரர்களே, இந்த அடிப்படையில தான் மூன்று தலாக் ஒரு மஜ்லிஸ்ல கொடுக்கப்படுமே ஆனால் அது ஒன்றா கருதணுமா மூன்றா கருதணுமா என்பதை பார்க்கும் பொழுது ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் அந்த மூன்றை மூன்றாகத்தான் கருத வேண்டும், அதை ஒன்றாக கருதக்கூடாது என்று அத்தனை சஹாபாக்களுக்கு மத்தியில் ஹஜரத் உமர் அவர்கள் தீர்ப்பு கொடுத்தாங்க. எல்லா சஹாபாக்களும் அதை ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு ஒரு கூட்டம் ஒரே இடத்துல உட்கார்ந்து மூணு தடவை தலாக்கு சொன்னா கூட அது ஒரு தடவை தான் ஏற்கணும், ஒரே தலாக்காக தான் அதை கணிக்கணும். ஏண்டா குர்ஆன்ல மூன்று தடவை தலாக் சொல்லுங்கன்னு வந்திருக்குது. மூன்று தடவைன்னு சொன்னா ஒரு தடவை சொல்லிடணும், அப்புறம் எங்கேயா வெளியூருக்கு போயிட்டு வரணும், அப்புறம் ஒரு தடவை சொல்லணும், அப்புறம் எங்கேயாவது போயிட்டு வரணும். இப்படி மும்முறை சொன்னா தான் அதை மூணா கணிக்கணும், இல்லாட்டினா அதை ஒன்றா தான் கணிக்கணும். அப்படின்னு இந்த வார்த்தைகளை வச்சு அத்தலாக்கு மர்ரத்தான், தலாக் என்பது இரண்டு முறை என்பதாக வெறும் வார்த்தைகளை வச்சு அதனுடைய அர்த்தத்தை பிரிஞ்செடு பிரிச்செடுத்து தான் மண்டையில விளைஞ்ச கருத்தை சொல்றாங்க. இந்த மாதிரி சுய கருத்துக்கள் வந்துவிடக் கூடாதுங்கிற காரணத்தினாலதான் சஹாபாக்கள் அன்றே தீர்ப்பு செஞ்சாங்க. வெறும் வார்த்தை ஜாலங்கள்ல நுழைஞ்ச இவன் மாதிரி தவறான கருத்துக்களை மக்களுக்கு சொல்லிடுவாங்கிறதுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த வழிமுறைகளை முன்னால் வைத்து அனைத்து சஹாபாக்கள் உட்கார்ந்து ஹஜ்ரத் உமருடைய பிந்திய காலத்தில் நல்லா விளங்கிக்கிறணும். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டே ஆறு வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. அதுக்கு பிறகு ஹஜ்ரத் உமருடைய ஒரு பத்து வருஷ காலம் ஏறத்தாழ இந்த ஆட்சி நடந்தது. இதுல முந்திய ஒரு அஞ்சு ஆறு வருஷம் வரைக்கும் இந்த மார்க்க விஷயங்கள்ல சட்ட விஷயங்கள்ல அவங்க ஈடுபாடு காட்டல.
நாட்டுடைய நடப்பு, இருக்கக்கூடிய கொந்தளிப்புகளை அடக்கிறது, இது போன்ற விஷயங்கள் ஈடுபட்டுட்டு அவங்களுடைய பிற்கால ஆட்சியிலே அனைத்து சஹாபாக்களை அமர வைத்து ஏராளமான முடிவுகள் எடுக்கப்பட்டது. கருத்து வேறுபாடுகள் நிறைந்திருந்த அந்த சூழ்நிலையிலே பல முடிவுகளை எடுத்து அறிவிச்சாங்க. அதிலிருந்து ஒண்ணுதான் இந்த மூன்று தலாக்கை ஒரு மஜ்லிஸ்ல விடப்படுமேயானால் அதை மூன்றாகத்தான் கணிக்கணும், அதை ஒன்றா கணிக்க கூடாது. குர்ஆனுக்கு ஆயத்துக்கு விளக்கம் சொல்றேங்கிற ரீதியில மூன்று முறை சொல்லணும். ஒரு முறை சொன்னா கூட அதை மூன்றாகத்தான் ஏற்கக்கூடாது, ஒன்னாத்தான் வைக்கணுங்க கூடிய எந்த தவறான கருத்துக்களை ஏற்கக்கூடாது, அது மோசமான கருத்து என்பதை உணர்த்தும் விதமாகத்தான். என்ன குர்ஆனுடைய ஆயத்தில் அப்படித்தான் வரும். வெளிப்படையில பாத்தீங்கன்னா ரெண்டு தடவை சொல்லுங்க, ரெண்டு தடவைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு மஜ்லிஸ், அப்புறம் மஜ்லிஸ் மாறினதுக்கு பிறகு ஒண்ணு, அல்லது அடுத்த நாள்னு வைங்க, அல்லது அடுத்த சுத்தமாகும் போதுன்னு வைங்க. இப்படி சுய கருத்தாகத்தான் அதை எடுக்கிறாங்களே தவிர இந்த சுய கருத்துக்கு இஸ்லாத்தில் இடமில்ல. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில சஹாபாக்கள் ஒன்று கூட்டி எடுக்கப்பட்ட முடிவு தான் மூன்று தலாக் என்பது மூன்று. ஒரு சமயம் சஹாபாக்களுடைய இந்த முடிவு ஏதாவது ஒரு தெளிவான ஹதீஸுக்கு முரணாக இருக்குமே ஆனால் அப்ப வேண்டாம் சஹாபாக்களுடைய கவலை ஒன்றை யோசிக்கலாம். இங்க அந்த மாதிரி எந்த ஹதீஸும் தெளிவான பலமான எந்த ஹதீஸும் இல்லை. மூணு தலாக்கு விட்டா அதை ஒன்னா தான் கருதணும்னு சொல்லக்கூடிய பலமான தெளிவான எந்த ஹதீஸும் இல்லை. அப்படி ஹதீஸ் இருந்திருக்குமே ஆனால் அதற்கு மாற்றமா சஹாபாக்கள் தீர்ப்பை செய்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஹதீஸ் இல்ல, பலவீனமான ஹதீஸை விட்டுறணும், பலமான ஹதீஸை தான் எடுத்து நடக்கணும்னு சொல்லக்கூடியவங்க இங்க எந்த பலமான ஹதீஸும் இல்லாம மூணு தலாக்க ஒன்னாக்கணும்னு சொல்றதுக்கு இந்த ஆதாரம் அல்ல. அதனால சஹாபாக்கள் ஹஜ்ரத் உமருடைய தலைமையின் கீழ் செய்யப்பட்டிருக்க அந்த தீர்ப்பை ஏற்கிறோம். அதை வச்சுதான் நம்ம சொல்றோம், ஒரே மஜ்லிஸ்ல ஒருவன் மூன்று தலாக் விடுவானே ஆனால் அதை மூன்றாகத்தான் கணிக்கணும். இது அறிவுபூர்வமா திங்க் பண்ணக்கூடாது. அவங்க கூட பேசும்போது சொல்றாங்க, ஒரு இடத்துல உட்கார்ந்து இருபது இட்லி சாப்பிட்டாலும் ஒரு தடவை சாப்பிட்டான்னு தான் ஆகும். ஆனா ஒன்னைக்கு அப்போ ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்டான், அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு அஞ்சு இட்லி சாப்பிட்டான், மூணு தடவை சாப்பிட்டான்னு சொல்லலாம். ஒரே நேரத்துல உட்கார்ந்து பல இட்லி சாப்பிட்டாலும் கூட ஒரு தடவை சாப்பிட்டான்னு சொல்லுவோம். இப்படி அறிவுபூர்வமா அவங்க விளக்கி காட்டி ஒரே இடத்துல உட்கார்ந்து தலாக்கு தலாக்கு தலாக்குன்னு சொன்னாலும் அது ஒரு தலாக்கு. இது இப்படி அறிவை கொண்டு பயன்படுத்தி மார்க்க சட்டத்தை சொல்லக்கூடாது. நபி என்ன காட்டி கொடுத்தாங்க, நபியை சார்ந்து வந்த சஹாபாக்கள் எதை சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறத தான் பார்க்கணுமே தவிர இது ஒரு லாஜிக்காக, ஒரு வாதமாக, ஒரு அறிவுபூர்வமா நான் கூட சொல்றது உண்டு. அப்ப ஒரே இடத்துல உட்கார்ந்து ஒருத்தன் மேல அவன் மூக்குல மூணு தடவை நச்சு நச்சுன்னு குத்துனான், குத்திட்டு ஒரு தடவை தான் குத்துனேன்னு சொல்லுவோமா? ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்து மூணு தடவை சாப்பிட்டு போட்டது ஒரு தடவை தான் வைக்கணும்னு சொன்னா, அப்ப ஒரே இடத்துல உட்கார்ந்து மூணு தடவை நங்கு நங்குன்னு குத்துனான், குத்தி போட்டு நான் சொல்லும்போது ஒரே அடிதான் அடிச்சேன்னு யாரும் சொல்லுவாங்களா? அந்த இடத்துல தடவைங்கிறத பாக்குறதல்ல, தடவை என்பதை எண்ணிக்கையை வச்சுதான் சொல்லி போடுறோம். மூன்றை ஒன்றாக கணிக்கக்கூடியது இது அறிவுபூர்வமான வாதமும் அல்ல, ஒரு ஒரு அடாவடித்தனமான விளக்கம். இந்த விளக்கத்துக்கு இஸ்லாத்தில் இடமில்ல. ஹஜ்ரத் உமரும் மற்ற சஹாபாக்களும் சேர்ந்து கொடுத்த அந்த தீர்ப்பு தான் அங்கீகரிக்கப்படணும். ரெண்டாவது.